காந்தாரி கண்ணனுக்கு கொடுத்த சாபத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ராமாயணம் மற்றும் மகாபாரதம் இந்த இரண்டு இதிகாசங்களில் இல்லாத விஷயங்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனும் நல்வழியில் எப்படி நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையில் இந்த இரண்டு காவியங்களில் கதைகள் இருக்கும். இதில் மகாபாரதத்தை பொறுத்தவரை பஞ்ச பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களை சுற்றித்தான் கதை நகரும். இந்த கதையில் கௌரவர்களை பெற்றெடுத்த காந்தாரி பற்றியும் அவள் கடவுள் கண்ணனுக்கு அளித்த சாபத்தால் என்ன நடந்தது என்பது பற்றியும் விரிவாக நம்ம பார்க்கலாம். கற்புக்கு அரசிகளின் வரிசையில் காந்தாரியும் ஒருவள் என்பது அனைவரும் நன்றாக அறிந்த ஒன்று. இவள் காந்தரா என்னும் நாட்டில் பிறந்தவள். இவளது தந்தை சுபல மகாராஜா ஆவார். மிகச்சிறந்த சிவ பக்தையான காந்தாரி அனுதினமும் சிவனை வழிபட்டு சிவனிடமிருந்து வரம் பெற்றவள். இந்த வரத்தை பெற்றதின் காரணத்தினால் தான் கண் தெரியாதவரை திருமணம் செய்த போதும் கூட நூறு மகன்களை காந்தாரியால் பெற்றுத்தர முடிந்தது. இவளது சகோதரன்தான் சகுனி. தனது தங்கையை குரு வம்சத்திற்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தாலும் பீஷ்மரின் மீது கொண்டிருந்த கடுமையான கோபத்தால் குரு வம்சத்தை பூண்டோடு அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தவர். திருதராஷ்டிரரின் மனைவியான காந்தாரி தன் கணவனுக்கு கண் தெரியவில்லை என்ற காரணத்தினால் தானும் இந்த உலகை பார்க்க வேண்டாம் என்ற எண்ணத்தில் இரண்டு கண்களையும் கட்டிக்கொண்டு இந்த உலகை பார்க்காமல் கடைசி வரை இருந்திருக்கிறாள். குருஷேத்திர போர் நிகழக்கூடிய சமயத்தில்தான் அவள் தன்னுடைய கண்ணை கட்டியிருந்த துணியினை அவிழ்த்து அதில் தேக்கி வைத்திருந்த அத்தனை ஆற்றலையும் தனது மகன் துரியோதனனின் உடலை காக்கக்கூடிய கவசமாக மாற்ற உதவி புரிந்தாள். இந்த சூழ்நிலையில் காந்தாரியின் கண்களில் ஒளிந்திருக்கும் அற்புத ஆற்றலை உணர்ந்த கடவுள் கண்ணன் என்னதான் பெற்றதாயாக இருந்தாலும் அவள் முன் நிர்வாணமாக போய் நிற்காதே என்று சூசகமாக துரியோதனனிடம் அறிவுரை கூறியதன் காரணத்தினால்தான் தன் தாயை சந்திக்கும் போது இடையில் ஒரு உடையை உடுத்தி கொண்டு சென்றதன் காரணத்தினால் அந்த இடத்தில் மட்டும் அவளின் ஆற்றல் போய் சேரவில்லை என கூறலாம். இவள் உயர்ந்த பதிபக்தி கொண்டிருந்ததன் காரணத்தினால் அதீத சக்திகளை பெற்று தன தனது மகன்களை காப்பாற்ற எண்ணினாள். ஆனாலும் கண்ணனின் சூட்சும புத்தியால் காந்தாரியின் சக்திகள் தகடு பொடியாய் கௌரவ குலமே அழிந்தது. இதனை அடுத்து தவமிருந்து பெற்ற குழந்தைகளின் மரணமே அறிவாளியான காந்தாரியின் புத்தியை பேதலிக்க வைத்து கண்ணனுக்கு சாபமிட வைத்தது என கூறலாம். யுத்தம் முடிந்த பிறகு யுத்த பூமியை பார்வையிட வந்த காந்தாரி தன் நூறு புதல்வர்களையும் இழந்ததை எண்ணி அழுததோடு மட்டுமல்லாமல் தன் மருமகனையும் கொன்று தன் மகளை விதவையாக்கிய பாண்டவர்கள் மீது கோபம் கொண்டாள். அவளது கோபத்தில் நியாயமும் இருந்தது. அவள் மனதில் இருந்த அத்தனை வேதனைகளையும் தர்மரின் முன் கூறும்போது அவள் கண்களில் கட்டியிருந்த துணி சற்று இற்று போயிருந்ததால் அந்த இடுக்கின் வழியாக தர்மரின் கால் அவளுக்கு தெரிந்தது. அந்த சமயத்தில் தனது வேதனையை புலம்பி தள்ளும்போது காந்தாரியின் பார்வையில் பட்ட தர்மரின் கால் பாதம் பற்றி எரிந்தது. அந்த அளவு அவள் கண்களுக்கு வலிமை இருந்தது என்று கூறலாம். கால் பாதம் பற்றி எரிவதை பார்த்து கொண்டிருந்த கண்ணன் இனி விட்டால் தர்மனையும் எரித்து விடுவாள் என்று உணர்ந்து கொண்டு காந்தாரியை சமாதானப்படுத்த அவளின் அருகே வந்து காந்தாரியை சமாதானப்படுத்த முயற்சி செய்கிறார். கண்ணன் தன் அருகே வந்துவிட்டான் என்பதை உணர்ந்து கொண்ட காந்தாரி கோபத்தில் பொங்கி எழுந்தாள். அந்த இடத்தில் கண்ணனை பேச விடாமல் அவளே பேச ஆரம்பித்தாள். அவள் பேச்சில் கோபம் அக்கினியாய் கொழுந்துவிட்டு எரிந்தது என்று கூறலாம். அது பேச்சல்ல, கண்ணனுக்கு கொடுக்கின்ற சாபம் என்பது சற்று நேரம் கழித்துதான் அனைவருக்கும் புரிந்தது. இதனையடுத்து பலிக்கு ஆடு தானாக வந்து மாட்டிக்கொண்ட நிலையில் கண்ணன் வாய் திறக்காமல் அப்படியே நின்றுவிட்டார். இதனையடுத்து காந்தாரி தேவகி புதல்வனை பார்த்து எப்படி பேசுகிறாள் தெரியுமா? கண்ணா, நீ நன்றாக பார், எத்தனை பெண்கள் தலைவிரி கோலத்தோடு அவர்கள் கணவனின் உடலை தேடி ஓடுவதை பார். இரத்த களரியாக கிடக்கின்ற யுத்த பூமியில் கழுகுகளும் நரிகளும் ஓநாய்களும் மனித உடல்களை தின்பதை பார். உன்னை அனைவரும் பகவான் என்று மரியாதையாக வணங்கக்கூடிய உன் பக்தர்களுக்கு நீ தந்திருக்கும் வேதனையை நன்றாக பார். எதற்காக நீ இவ்வாறு நிகழ்த்தினாய்? உன் லீலைகளை வெளிப்படுத்த என் குலத்தை நீ அழித்தது ஏன்? அன்று இதே சபையில் வீட்டுக்கு விலக்காக இருந்த தௌ திரௌபதியை அழைத்து வந்து இரத்தம் படிந்த வஸ்திரத்தை துச்சாதனன் பறித்தபோது நீ அவளுக்கு அபயம் தந்தது அறிந்தவள்தான் நான். இந்த குருஷேத்திர போர் கட்டாயம் ஏற்படும் என்ற நிலை உனக்கு தெரிந்திருந்தால் அதை நீ தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. ஏன் இப்படி செய்தாய்? இதில் உனக்கு என்ன கிடைத்தது? பதிலளிக்காமல் இருக்கும் உனக்கு நான் இப்போது சாபமளிக்கிறேன். இன்னும் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின் நீ உன் வம்சம் எதுவும் இந்த உலகில் இருக்காது. எப்படி குரு வம்சமானது தனக்குள் சண்டையிட்டு அழிந்ததோ அதுபோல உன் யாதவ வம்சமும் உன் கண் முன்னாலேயே அழிந்து போகும். அதை நீ பார்த்து கொண்டுதான் இருக்க முடியுமே ஒழிய தடுத்து நிறுத்த முடியாது. மேலும் உன் குலத்தை நீயே அழிக்க வேண்டிய காலம் ஏற்படும். பகவானாக நினைத்து பலராலும் பூஜிக்கப்படக்கூடிய நீ ஒரு விலங்கை போல வனத்தில் அலைந்து திரிந்து பின் ஒரு வேடுவனின் கையால் இறந்து போவாய். உனக்கு கடைசி கால ஈம கிரியையை கூட செய்ய ஆள் இல்லாமல் உன் உடலானது கடல் நீரில் மிதக்கட்டும் என்று சாபம் கொடுத்தாள். அது மட்டுமல்லாமல் ஜராசந்தனிடமிருந்து உன் குலத்தை காக்க நீ உருவாக்கிய துவாரகா நகரமே சமுத்திரத்தின் ஆழி பேரலையால் அழிந்து போகட்டும். இன்று எப்படி குருகுல பெண்கள் கண்ணீர் வடிக்கிறார்களோ அதுபோல உன் குல பெண்களும் கண்ணீர் வடித்து தலை விரி கோலத்தோடு விதவையாய் அலையட்டும். என்னுடைய உற்றார் உறவினர் அனைவரும் அழிந்து போக காரணமாக இருந்த நீ அதே போல உன்னால் உன்னுடைய உற்றார் உறவினர் அனைவரும் அழிந்து போக காரணமாவாய். கௌரவ குல பெண்கள் அழுது அழுது அழிந்தது போலவே யாதவ குல பெண்களும் அழுது அழுது போகட்டும் என சாபமிட்டாள். இதை அவையில் கேட்டிருந்த அனைவரும் அதிர்ச்சியோடு காந்தாரியின் சாபம் கட்டாயம் பலிக்குமே, பொய் ஆகாதே என்று கலங்கினார்கள். ஆனால் கண்ணன் மட்டும் காந்தாரியின் சாபத்தை கேட்டு கலங்காமல் சிரித்த முகத்தோடு மிருதுவான குரலில் பேசினான். மேலும் கண்ணன் பேசும்போது, நீங்களிட்ட சாபத்தால் எனக்கு எல்லாம் சுலபமாகிவிட்டது. என்னை தவிர வேறு யாராலும் யாதவ குலத்தை அழிக்க முடியாது என்ற உண்மை எனக்கு ஏற்கனவே தெரியும். எனவே தங்களுடைய சாபத்திற்காக வருந்தவில்லை. உங்கள் மேல் எனக்கு எந்த விதமான கோபமும் இல்லை. இதுதான் விதி. ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு சாக வேண்டும் என்று விதி எழுதியுள்ளது. அதுதான் தங்கள் நாவில் சாபமாக வந்துள்ளது என தடுமாறாமல் கண்ணன் கூறினான். மேலும் தனக்கு பிறக்கவில்லை என்றாலும் தன்னுடைய அன்பு கணவரின் ஆருயிர் மகன் யுயுத்சு தற்போது உயிரோடு இருப்பதால் அவன் கௌரவன் என்ற வார்த்தையை கூறி அவனை கண்ணன் ஆசீர்வதித்த பின்னரே காந்தாரியின் கோபம் தணிந்தது. இதனைத் தொடர்ந்து யாதவர்களுக்கிடையே மகாபாரத போர் குறித்த சர்ச்சை ஏற்பட்டது. இந்த சர்ச்சையில் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து யாதவர் குலம் இரண்டாக பிரிந்தது. யாதவ குலம் இரண்டாக பிரிந்ததோடு நின்றுவிடாமல் ஒரு மகாபாரத போரளவுக்கு இரு பிரிவினர்களுக்குமிடையே மிகப்பெரிய போர் ஏற்பட்டது. இந்த போருக்கு காரணமான சாத்யகி ஒருபுறம் செத்து கிடக்க, மறுபுறம் கிருஷ்ணனின் மகனாகிய பிரத்யும்னன் இறந்து கிடக்கும் நிலையை பார்த்து கண்ணன் சற்று தடுமாறினார். மேலும் எந்த நிலைக்கு காரணமாக இருந்த தம் இன மக்களையே அடித்து துவம்சம் செய்து கண்ணன் கொன்றார். மேலும் இந்த போராட்டத்தில் கண்ணனின் எல்லா பிள்ளைகளுமே இறந்து போனார்கள். கடைசியாக மிஞ்சி இருந்தது இரண்டு யாதவர்கள் மட்டுமே. அவர்களும் கண்ணனை இடைவிடாமல் துதித்து அவன் ருத்ரத்தை சாந்தி செய்தார்கள். காந்தாரி இட்ட சாபம் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து பலித்தது. குடியின் காரணமாக சீரழிந்த யாதவ குலம் கடைசியில் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு உயிரை விட்டார்கள். முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக துவாரகையில் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்த கண்ணன் இதையெல்லாம் பார்த்து சகிக்க முடியாத கண்ணன் அர்ஜுனனை அழைத்து யாதவ குல பெண்கள் அனைவரையும் அஸ்தினாபுரத்தை நோக்கி செல்லுமாறு கூறிவிட்டு தனது சக்கராயுதத்தை கொண்டு துவாரகா நகரை அழித்தார். இதனையடுத்து காந்தாரி கூறியது போல கானகத்தில் அலைந்து திரிகின்ற போது வேடுவன் ஒருவனால் கொல்லப்பட்டு அழிக்கப்பட்டார். இதன் மூலம் கடவுளே என்றாலும் வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்ற கூற்று உண்மையாகிவிட்டது.
சில காலம் துவாரகையில் இருந்தவர் தான் வந்த வேலை முடிந்து மீண்டும் வைகுண்டம் செல்ல வேண்டும் என்று எண்ணினார். வைகுண்டம் செல்ல சரியான காரணம் வேண்டும். மேலும் காந்தாரியின் சாபத்தையும் அனுபவிக்க வேண்டுமல்லவா? அதற்கான காலத்தையும் நேரத்தையும் ஏற்படுத்த துவங்கினார். அவரின் எண்ணப்படி ஒரு நாள் விசுவாமித்திரருடன் சப்த ரிஷிகள் துவாரகை வந்த சமயம் யாதவர்களில் சிலர் கிருஷ்ணனின் மகனான சாம்பனுக்கு பெண் வேடமிட்டு அவனது மடியில் ஒரு இரும்பு உலக்கையை வைத்து கட்டினர். சாம்பன் பார்ப்பதற்கு கர்ப்பிணி பெண் தோற்றத்தில் இருந்தான். விளையாட்டாக சாம்பனை விசுவாமித்திரரிடம் கூட்டிச் சென்ற நண்பர்கள், ரிஷியே, நீங்கள் முக்காலமும் அறிந்த முனிவர்கள். உங்களின் ஞான திருஷ்டியால் இந்த பெண்ணிற்கு எந்த குழந்தை பிறக்கும் என்று கூறுங்கள் என்று கேட்டனர். இவர்களின் விளையாட்டு விசுவாமித்திரருக்கு கோபத்தை உண்டு பண்ணியது. விசுவாமித்திரர் அவர்களுக்கு சாபத்தை கொடுத்தார். உன் வயிற்றில் நீ எதை சுமந்து நிற்கிறாயோ அதுவே பிறக்கும். அதன் மூலம் உங்கள் ஒட்டுமொத்த யாதவ குலமும் அழியட்டும் என்று சாபமிட்டார். விசுவாமித்திரரின் சாபத்தையும் கிருஷ்ணரிடம் தெரிவிக்கவும் கிருஷ்ணரும் காந்தாரி சாபம் ஒன்று போதாதென்று விசுவாமித்திரரின் சாபம் வேறா என்று நினைத்தவர் அந்த இரும்பு உலக்கையை பொடி பொடியாக்கி அதை கடலில் கரைத்துவிட கூறுகிறார். அதன்படியே அந்த உலக்கையை தூளாக்கி அதை கடலிலும் கரைத்து விடுகின்றனர். சில நாட்களில் அந்த இரும்பு துகள்கள் அலையினால் அடித்து வரப்பட்டு கரை ஓரத்தில் இரும்பு புற்களாக வளர ஆரம்பிக்கிறது. இதன் நடுவில் யாதவர் குலத்தில் ஒருவருக்கொருவர் பகைமை பாராட்டத் தொடங்கினர். ஒருவருக்குள் ஒருவர் சண்டையிட ஆரம்பித்தனர். இதில் கிருஷ்ணனின் இரண்டாவது மகனான பரத்யும்னன் கொல்லப்படுகிறான். இதனால் மனமுடைந்த கிருஷ்ணன் துவாரகையை விட்டு காட்டுக்கு செல்கிறார். கிருஷ்ணர் சென்ற பிறகு யாதவர்களுக்குள் சண்டை மூள்கிறது. ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொள்கின்றனர். கையில் கிடைத்த ஆயுதத்தை கொண்டு சண்டையிட்டுக் கொள்கின்றனர். அந்த சமயம் கடற்கரையில் வளர்ந்துள்ள இரும்பு கோரை புற்கள் வலுவாக இருக்கவே அதை கொண்டு சண்டையிட்டு கொண்டு இறக்கின்றனர். அப்பொழுது வந்த ஆழி பேரலை ஒன்று துவாரகாவை மூழ்கடிக்கிறது. துவாரகா கடலின் அடியில் சென்றது. இதையெல்லாம் மனக்கண்களால் பார்த்தபடி காட்டில் தனித்து படுத்திருந்தார் கிருஷ்ணர். ஜடா என்ற வேடன் ஒருவன் கடலிலிருந்து மீன் பிடித்து வந்தான். அந்த மீனை சமைப்பதற்காக வெட்டும் சமயத்தில் அந்த மீனின் வயிற்றில் யாதவர்கள் பொடி செய்து கடலில் போட்ட இரும்பு துண்டு ஒன்று இருந்தது. அதை கண்ட ஜடா அந்த இரும்பு துண்டை கூராக்கி தனது அம்பில் வைத்து கட்டி காட்டிற்கு வேட்டையாட புறப்பட்டான். அந்த சமயம் காட்டில் கிருஷ்ணர் ஒரு மரத்தடியில் படுத்திருந்ததை ஜடா கவனிக்கவில்லை. கிருஷ்ணனின் கால் கட்டை விரல் நுனி மட்டும் ஜடாவிற்கு தெரிந்தது. அதை ஒரு புறா என்று நினைத்த ஜடா தனது அம்பை கொண்டு தாக்கினான். சரியாக அந்த அம்பு கிருஷ்ணனின் கால் கட்டை விரலை தாக்கியது. இது ஒரு காரணம் போதாதா அவர் வைகுண்டத்தை அடைய?
ஆ என்ற குரல் கேட்டு ஓடி வந்த ஜடா தான் விட்ட அம்பு தைத்தது ப புறாவை இல்லை கிருஷ்ணரே என்று எண்ணி மனம் வருந்தினான். அப்பொழுது கிருஷ்ணர் வேடனிடம், ஜடா, இது உனது தவறல்ல, எனக்கு விதிக்கப்பட்ட விதி. நான் வைகுண்டம் செல்வதற்கு நீ உதவி புரிந்துள்ளாய் என்று அவனுக்கு ஆசியளித்து வைகுந்தத்தை அடைந்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.